சரி. இந்த கணினி நாடு வீடியோவில் ஃப்ரீ சாஃப்ட்வேர் மூமெண்ட்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அதாவது சுதந்திர கணினி இயக்கம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அப்படின்னா நீங்கள் வச்சுருக்க கணினி, அதாவது விண்டோஸு, ஆப்பிள், இல்லாட்டினா ஆண்ட்ராய்ட் ஃபோனு, அப்புறம் ஐஃபோனு, அதெல்லாம் சுதந்திரம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் இல்லை. அதுதான் விஷயம். ஏன்னா உங்களால் வந்து அதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதுக்கு தான் வந்து இந்த இயக்கம் வந்து ஆரம்பிச்சுது. ஸோ இந்த சுதந்திர கணினி இயக்கம், இந்த சுதந்திர கணினி இயக்கம்ல லைக் இது எப்படி ஆரம்பிச்சதுன்னு சொல்கிறேன். ஸோ எம்ஐடின்னு வந்து ஒரு பல்கலைக்கழகம். ஸோ எம்ஐடின்னு ஒரு பல்கலைக்கழகம் சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் கேள்விப்படாமலும் இருக்கலாம். ஸோ இந்த பல்கலைக்கழகத்தில் என்னென்னா, முதல்ல வந்து கம்ப்யூட்டிங் டிவிஷன் வந்து 70ல் ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடியே இருக்குது, பட் 70ல் வந்து இந்த ஹேக்கர்ஸுன்னு வந்து ஒரு கும்பல் சேர்றாங்க. ஹேக்கர்ஸ்னால் இந்த நம்மளாம் வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்கோம், ஏதோ திருடுவாங்க நம்மக்கிட்ட, அது பண்ணுறது வந்து ஹேக்கிங் இல்லை. ஹேக்கர்ஸ்னால் ஒரு புதுமையாக வந்து ஒன்று பண்ணுறது, வித்தியாசமாக ஒன்று பண்ணுறது. நம்மளில் வந்து சித்தர்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி சித்து வேலை பண்ணுறது தான் ஹேக்கர்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க வந்து ஓகே, கம்ப்யூட்டிங்லேயும் ஹேக்கர்ஸ் இருக்கிறாங்க. ஹேக்கர்ஸ்னால் ஏதாவது ஒரு நல்ல ப்ரோக்ராம் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுலாம் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த உபன்ட்டுவே நிறைய ஹேக்கர்ஸ்னால உருவாக்கப்பட்டது தான். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், லைக் எனக்கு வந்து ரொம்ப செலவு இல்லாமல் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குது. ரொம்ப செலவு இல்லாமல், இது பேர் வந்து லாக்ஸெக்குன்னு ஒரு ப்ரோக்ராம். இதில் தான் நான் நோட்ஸ் எடுக்கிறேன். செலவு இல்லாமல் எனக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த லாக்ஸெக் இல்லாட்டினா இந்த உபன்ட்டு வந்து எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பார்க்க முடியும். ஸோ அதுதான் விண்டோஸ் ஆப்பிள் வந்து எப்படி எழுதியிருக்காங்க. ஒருவேளை வந்து உங்களை அறியாமலே வந்து உங்கள் தகவல் பலர்கிட்ட பரிமாறப்படுதா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த ஹேக்கர்ஸ் வந்து இந்த எம்ஐடியில் வந்து இருந்தாங்க. அவங்க வந்து எப்போதுமே ஓப்பன் ஷேரிங். ஒருத்தர் வந்து ஒரு ப்ரோக்ராம் எழுதினார், இன்னொருத்தர் பார்க்குறாரு, எப்போ அவன் ப்ரோக்ராம் நல்லா இருக்குது, இந்த ப்ரோக்ராம் வச்சு நான் அடுத்த வருஷம் எவ்வளோ டேக்ஸ் கட்டுறதுன்னு வந்து ஈஸியாக கணக்கு போட முடியும், எனக்கு அந்த ப்ரோக்ராம் கொடுத்தா தந்துடுவார். ஒருவேளை விலைக்கு தந்தாலும் அந்த ப்ரோக்ராம் எப்படி எழுதியிருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு பேர் தான் ஃப்ரீ சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மூமெண்ட் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டு கூட என்னென்னா, யூஸ்வலாக வந்து அறிவாளிகள் தங்களுடைய அறிவை வந்து பகிரணும்னு தான் நினைப்பாங்க. ரொம்ப குறைச்சலான பேர் தான் வந்து அவங்களுடைய அறிவை வந்து பகிராமல் அதை என்ன சொல்கிறது, பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ யூஸ்வலாக வந்து அறிவாளிகள் வந்து பகிரணும்னு தான் நினைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எம்ஐடியில் இருக்கிற நிறைய பேர் அறிவாளிகள். இந்த OCW or open courseware.mit.edu அங்கே போனீங்கன்னா எம்ஐடியோடைய அத்தனை இன்ஜினியரிங் கோர்ஸும் இதில் இருக்கும். இல்லாட்டினா ஆல்மோஸ்ட் எல்லா கோர்ஸுமே இதில் இருக்கும். நீங்கள் இதுலேருந்தே கற்றுக்கலாம். ஸோ ஒரு 10வதோ 12வதோ படிச்சிட்டிங்கன்னா இதுலேருந்தே நீங்கள் இன்ஜினியர் ஆகிடலாம். பட் அஃப்கோர்ஸ் நம்ம கம்பெனி ஐடி கம்பெனிஸில் வந்து எடுப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பேப்பர் வேணும். அந்த பேப்பர் டம்மியாக கிடச்சாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு அந்த பேப்பர் வேணும்.
பேப்பர் இருந்து டம்மியாக இருக்கிறவனாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ஆளை தான் எடுக்கிறாங்க அவங்க. ஸோ அவங்களுடைய அறிவு அவ்வளோதான், சரி விடுங்க. பட் ஓகே, உங்களுக்கு உண்மையிலே வந்து பொறியியல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருந்ததுன்னா இந்த மாதிரி OCW அப்படின்னு பாருங்கள். ஸோ அறிவாளிகள் வந்து எப்போவுமே வந்து பகிர்வாங்க, தங்களுடைய அது அறிவை வந்து பகிர்வாங்க. ஸோ அப்படி தான் வந்து இருந்தாங்க. ஸோ இப்போ ஒருத்தர் டேக்ஸ் கால்குலேட் பண்ணுறாருன்னா, டேக்ஸ் ப்ரோக்ராம் எழுதுறாருன்னா இன்னொரு கேட்டோன்னா ஓகே ஒரு வேளை விலைக்கு தரலாம், பட் ஆனால் அந்த ப்ரோக்ராம் எப்படி எழுதியிருக்குன்னு கூட அந்த சோர்ஸ் கோடுன்னு சொல்லுவாங்க, அதை கூட தந்துடுவார். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, MITயில் வந்து ஒரு விஷயம் வந்து நடக்குது. ஸோ இப்போ வந்து அங்கே ஸ்டால்மேனுன்னு ஒருத்தர் இருக்கிறார், ஓகேங்களா. ஸோ இவர் தான் அவர். ஸோ இந்த ஸ்டால்மேன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஸோ இதோ இவர் தான் அவர். ஸோ இவர் வந்து ஓகே, அப்போ வந்து நல்ல இளமையாக இருந்தார். அஃப்கோர்ஸ் எல்லோரும் முதிர்ச்சி அடையணும். பட் இவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு உலகத்துக்கு வந்து ஒரு கிடைச்ச வரப்பிரசாதம்னு சொல்லலாம், ஓகேங்களா. ஸோ இவர் வந்து ஒரு பிரிண்டிங்க்கு தராரு, அந்த பிரிண்ட் வந்து நடக்கலை, பேப்பர் ஏதோ ஸ்டக் ஆயிடுதா, இல்லாட்டினா பேப்பர் இல்லையா, இல்லாட்டினா ஏதோ ஒன்று ஆச்சு, பட் தெரியல, அந்த பிரிண்டிங் வந்து நடக்கலை. நடக்காத பட்சத்தில் அவர் என்ன செய்கிறாருன்னா, சரி அந்த பிரிண்டர் வந்து ஒரு கம்பெனி வந்து MITக்கு தந்தாங்க, அதோடைய சாஃப்ட்வேரை மாற்றிட்டு இதுவே பிரிண்ட்டு நடக்கலைன்னா அட்லீஸ்ட் இவருக்கு ஒரு மெசேஜ் வரலாம் இல்லையா பிரிண்டர்கிட்டேருந்து, இல்லைப்பா பிரிண்டிங் நடக்கலை, ஒன்று பேப்பர் இல்லை, இல்லைன்னா ஸ்டக் ஆகிடுச்சு, இல்லைன்னா டோனர் இல்லை, இங்க் இல்லை, ஏதோ ஒன்று வரலாம் இல்லைங்களா. அந்த மாதிரியும் வந்து அந்த சாஃப்ட்வேர் எதுவும் பண்ணல. இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவர் போய் அந்த ப்ரொஃபஸரை கேட்குறாரு, அந்த கம்ப்யூட்டிங் டிபார்ட்மெண்ட் ப்ரொஃபஸரும் ஏதோ ஒன்று கேட்குறாரு, லைக் ஏன்னா அந்த ப்ரொஃபஸர் தான் அந்த பிரிண்டருக்கு வந்து ஏதோ சோர்ஸ் கோடு வந்து அதான் சாஃப்ட்வேர் வந்து எழுதியிருக்காரு. எனக்கு வந்து அந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் எழுதுனது கொடுங்க, நான் மாற்றிட்டு இந்த மாதிரி ஸ்டக் ஆச்சுன்னா ஏதோ ஒன்று ஆச்சுன்னா பழுதாச்சுன்னா நான் யூஸருக்கு வந்து மெசேஜ் தரேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் போய் பார்க்கணும் தேவையில்ல, பிரிண்டர்லேருந்து பேப்பர் பிரிண்ட் ஆகி வந்திருக்கா இல்லையான்னு பார்க்கணும் தேவையில்லைன்னு சொல்கிறாரு. அந்த ப்ரொஃபஸர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அது முடியாது, நான் வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணிட்டேன் அந்த பிரிண்டர் கம்பெனியோட, அந்த பிரிண்டருக்கு நான் தான் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணாலும் நான் வந்து அது மற்றவங்ககிட்ட பகிரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ வந்து இதுதான் வந்து இந்த ஸ்டால்மேனுக்கு வந்து ஒரு அடி. என்னடா இது, லைக் நம்ம காலேஜ் பிரிண்ட்ரு நம்ம யூஸ் பண்ணுறது, ஆனால் வேறு எவனோன்ற கம்பெனி வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நம்மளுடைய பிரிண்டரை வந்து நம்மளே வந்து அதை what say modify இல்லைன்னா மாற்ற விடாதபடி தடுத்துட்டானேன்னு வந்து இவருக்கு அது ஒரு பெரிய இது. அது வந்து ஒரு கல்ச்சுரல் ஷாக், ஓகேங்களா. நிறைய பேருக்கு வந்து நம்ம உணர மாட்டோம், ஏன்னா நம்மளுக்கு நம்ம ஊர்லலாம் சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கறது கிடையாது. இப்போ தான் வந்து ஃபோனெல்லாம் வந்த அப்புறம் சாஃப்ட்வேர் வந்து ஒரு முக்கியமான விஷயமா மாறி வருது. பட் இவங்களுக்கு வந்து ஹேக்கர்ஸ்க்கு வந்து அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இவருக்கு வந்து ஒரு பெரிய அடி. அப்படி தான் வந்தது வந்து இந்த Free Software Movement, ஓகேங்களா. ஸோ இந்த Free Software Movement வந்து இந்த ப்ரொப்ரைட்ரி சாஃப்ட்வேர்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து பண்ணணும் அப்படின்னு. இப்போ வந்து நான் ஒரு டெமோ காட்டுறேன் ஏன் வந்து ப்ரொப்ரைட்ரி சாஃப்ட்வேர் வந்து தப்பு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் ஒரு ப்ரோக்ராம் எழுதியிருக்கேன். இது என்ன பண்ணோன்னா ஹலோ வேர்ல்டுன்னு பிரிண்ட் பண்ணும் ஸ்க்ரீனில், அவ்வளோதான். ஸோ இதை வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் இந்த கமாண்ட் நான் தரேன், GCC hello world. இதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இது இப்போ வந்து நான் இந்த மாதிரி தந்துட்டேன்னா இங்கே வந்து எனக்கு ஹலோ வேர்ல்டு டாட் அவுட் அப்படின்னு வரும். இதுதான் வந்து எக்ஸிக்யூட்டபிள். இது வந்து மனுஷங்களுக்கு புரிஞ்ச மாதிரி ப்ரோக்ராம். இது வந்து கம்ப்யூட்டருக்கு ஹலோ வேர்ல்டு டாட் அவுட் வந்து கம்ப்யூட்டருக்கு புரிஞ்ச மாதிரி ப்ரோக்ராம். இப்போ வந்து நான் இந்த மாதிரி பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், ./hello world dot out. இங்கே பாருங்கள், ஹலோ வேர்ல்டுன்னு பிரிண்ட் ஆகுது. பட் ஆனால் இதை நான் படிக்கணும்னு நினச்சா என்னால் படிக்க முடியாது. நீங்கள் உங்களுடைய விண்டோஸ் இல்லாட்டினா ஆப்பிள் இல்லாட்டினா ஏன் ஆண்ட்ராய்ட் ஃபோனு இல்லாட்டினா ஐஃபோனில் கூட இந்த மாதிரி போனீங்கன்னா நிறைய விஷயம் வந்து உங்களால் படிக்க முடியாது. பட் சரி, எப்படி வந்து இதை எழுதியிருக்கீங்க, இது குடு, இந்த மாதிரி வந்து மனுஷன் படிக்கிற மாதிரி இந்த சோர்ஸ் கோடுன்னு சொல்லுவாங்க, இதை குடு அப்படின்னு சொன்னாலும் தரமாட்டாங்க. ஏன்னா வந்து அது சீக்ரெட்டாக, அவங்களோட தொழில் ரகசியமாக. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹலோ வேர்ல்டு டாட் அவுட் வந்து நம்மளால் படிக்க முடியல. சரி, இப்போ இதையும் மாற்றணுன்னா எப்படி மாற்றுறது? ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து விஷயம். லைக் அதாவது உங்களுடைய கணிப்பொறி உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கணும். அதுதான் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய இது. ஸோ அந்த காலத்தில் வந்து யூனிக்ஸ்ன்னு வந்து ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருந்தது. அதுவும் வந்து இதுதான் ப்ரொப்ரைட்டரி தான். என்னது நம்ம மாற்றக்கூடாது அந்த மாதிரிலாம் பல இதுவாக இருந்தது. ஸோ இவர் வந்து ஒரு ஃப்ரீ சாஃப்ட்வேர் மூமெண்ட்டுன்னு வந்து இவர் கண்டுபிடிக்கிறார். ஸோ இதெல்லாம் நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ இதுதான் வந்து இந்த Free Software Movement. இது எப்படின்னா, நீங்கள் வேணாலும் உங்ககிட்ட காசு என்னன்னு நிச்சயமாக டொனேட் பண்ணுங்கள், டொனேட் பண்ணலாம். ஓகேங்களா? இது என்னென்னா ஒரு சுதந்திர கணினி இயப்பானை வந்து உருவாக்கணும், அப்புறம் அதெல்லாம் பண்ணுறது தான் இவங்களுடைய வேலை. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட தகவல்களை வந்து மற்றவங்க திருடக்கூடாது, அதுக்கு வந்து என்ன பண்ணணும். ஓகேங்களா? இவங்க பண்ணுற அத்தனை இதுவும் கணினி விதிகள் ஒரு ப்ரோக்ராம்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி சோர்ஸ் கோடு வந்து அவைலபிளாக இருக்கும். அதாவது நீங்கள் படித்து புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து இவங்களுடைய மெயின் வேலை. இவங்க வந்து மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் அந்த மாதிரி ஆரக்கிள் அந்த மாதிரி ஜாம்பவான் கம்பெனிஸோட போரிடுறாங்க. ஓகேங்களா? அஃப்கோர்ஸ் மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள், ஆரக்கிள் அந்த மாதிரி கம்பெனிஸ்க்கெலாம் கிடைக்கிற அட்டென்ஷன் இவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா நல்லதுக்கு வந்து எப்போதும் காலம் இல்லை. ஸோ அதுதான். பட் ஓகே, பட் அறிவு சார்ந்தோர் இவர்களை சார்ந்து இருக்கணும்னு தான் வந்து விரும்புவாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சாஃப்ட்வேர் ஃப்ரீ சாஃப்ட்வேர்னால் அது என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து 4 வகையான ஃப்ரீடம், ஒரு சுதந்திரம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருங்க, அது எங்கே போச்சு? ஓகே, நான் புதுசாகவே லான்ச் பண்ணிடுறேன். ஸோ 4 வகையான சுதந்திரம் வந்து அதுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான். ஃப்ரீடம் டு ரன், அதாவது இந்த ஹலோ வேர்ல்டு இருக்குது இல்லைங்களா, இந்த ஹலோ வேர்ல்டு வந்து என்னால் ஓட்டி பார்க்க முடியும் என்ன நடக்குது அப்படின்னு. ஓகேங்களா? அது ஒன்று. அப்புறம் Freedom to study how the program works. Okay, so இப்போ இது இருந்தாலும் இது வந்து உங்களால் படிக்க முடியாது. இது வந்து கணினிக்கு தான் புரிஞ்சிக்க முடியும். பட் இது வந்து நான் படிக்க முடியும். ஸோ இதுவே நான் இந்த ஹலோ வேர்ல்ட் ப்ரோக்ராம் உங்களுக்கு நான் விற்றனா கூட இதையும் வந்து நான் சேர்த்து தரணும் உங்களுக்கு. ஓகே, ஸோ நான் எப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னு வந்து ஒரு தெளிவான இது வந்து சொல்லி தரணும். இதுதான் சோர்ஸ் கோட், இதுதான் மூலதனம். அதையும் வந்து நான் தந்தாகணும் உங்களுக்கு. ஓகேங்களா? நான் இதை வந்து உங்களுக்கு வந்து கோடி ரூபா கூட விற்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இது காசுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் நான் வந்து உங்களுக்கு விற்றேன்னா நான் உங்களுக்கு இதுவும் தந்தாகணும். ஓகேங்களா? அதுதான் இது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃப்ரீடம் டு ரீடிஸ்ட்ரிபியூட் காப்பீஸ். அதாவது ஓகே, நீங்கள் ஹலோ வேர்ல்டு நீங்கள் பார்க்குறீங்க, இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணால் உங்களுக்கு வாழ்க்கையில் பயங்கர மகிழ்ச்சி வரும்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. உங்கள் மாமனோ மச்சானுக்கும் எல்லாருமே நீங்கள் தரணும், தர முடியணும். நான் வந்து உங்ககிட்ட விற்றுட்டேன், அவ்வளோதான். நான் அஃப்கோர்ஸ் இன்னும் நிறைய பேர்கிட்டையும் விற்பேன், அது வேறு விஷயம். நீங்களும் வந்து நிறைய பேருக்கு வந்து இதை தரலாம். ஓகேங்களா? ஒன்று காசுக்காகவும் தரலாம், அப்புறம் எதுக்கு வேணாலும் தரலாம். ஆனால் அவங்கக்கிட்ட இந்த ஹலோ வேர்ல்ட் டாட் அவுட் தரும்போது இந்த ஹலோ வேர்ல்ட் டாட் சியோடையும் தரணும். அவங்களுக்கு வந்து தெரியணும் இது எப்படி வந்து இதை பண்ணுறது, அதாவது இந்த ஹலோ வேர்ல்ட் டாட் சியை வந்து எப்படி ஹலோ வேர்ல்ட் டாட் அவுட் மாற்றுறது, நாளைக்கே எப்படி வந்து என்ன சொல்கிறது, இதில் புதுசாக வந்து கணினி விதிகள் வந்து எப்படி சேர்க்கறது, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி, ஓரளவு புரிகிற மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து ஓரளவுன்னு இல்லை, முற்றிலும் புரிகிற மாதிரி இருக்கணும். அதுதான் ஒன்றும் அவங்க புரியலன்னா அட்லீஸ்ட் ஒரு ப்ரோக்ராமரையாவது வச்சு அவங்களுக்கு ஏற்றபடி மாற்றிக்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேருடைய கொள்கை. அப்புறம் ஓகே, நீங்களும் ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்களும் வந்து காப்பீஸ் இதை பண்ணி மாடிஃபைட் வெர்ஷன். ஓகேங்களா? நாளைக்கே வந்து செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஹலோ மார்ஸ்ன்னு போடணுன்னா அதையும் நீங்கள் மாடிஃபை பண்ணி நீங்கள் பார்த்து விட்டுக்கலாம். ஓகேங்களா? பட் ஆனால் நீங்கள் இதை வந்து நான் ஃப்ரீ சாஃப்ட்வேர் லைசன்ஸோடு நான் உங்களுக்கு விற்றேன்னா நீங்களும் மற்றவங்களுக்கு ஃப்ரீ சாஃப்ட்வேர் லைசன்ஸோடு தான் தரணும், இல்லைன்னா விற்கணும். ஓகேங்களா? இந்த 4 சுதந்திரமும் எப்பொழுதுமே வந்து என்றைக்குமே எப்பொழுதுமே வந்து மறைக்கப்பட, அதான் இதுலேருந்து ஒரு சுதந்திரம் கூட நீங்கள் வெளில எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. இதனால தான் வந்து மைக்ரோசாஃப்ட்டு, ஆப்பிள், பல நிறுவனங்கள், ஆரக்கிள் போன்ற நிறுவனங்கள்லாம் ஃப்ரீ சாஃப்ட்வேரை கண்டா எதிர்க்கிறாங்க, வெறுக்கிறாங்க. அவங்களுடைய காசே என்னென்னா உங்கள் கணினிக்குள்ளே வந்து அவங்க கணினி இயப்பானை போட்டுட்டு அண்டு அதை வச்சு வந்து உங்களால் வந்து சிலர்லாம் பண்ண முடியாது இல்லைங்களா, அதை வச்சு தான் வந்து அவங்க காசு பண்ணுறாங்க. ஓகேங்களா? பட் இது வந்து என்ன சொல்கிறது, ஒருத்தர் வந்து கணினி வச்சுருக்காருன்னா அந்த கணினி வந்து அவருக்கு சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதுதான் வந்து விஷயம். அதுதான் வந்து இந்த ஃப்ரீ சாஃப்ட்வேருடைய நல் விஷயம். இது வந்து பல கம்பெனிஸ்க்கு வந்து பிடிக்கல. ஏன்னா அவங்களே வந்து உங்களை சுற்றி வந்து ஒரு செவரை கட்டிட்டு உங்களை ஒரு சிறைக்குள்ளே வச்சு தான் அவங்க வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டால்மேன் வந்து குனூன்னு வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்தார். ஓகேங்களா? இது ஸ்பெல் பண்ணுறது GNOO அப்படின்னு தான் வந்து ஸ்பெல் பண்ணுவாங்க. பட் ஆனால் GNU அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா GNU is not Unix. நான் வந்து அந்த காலத்தில் யூனிக்ஸ்ன்னு வந்து ஒரு ப்ரொப்ரைட்டரி ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருந்தது.
இவர் வந்து என்ன வச்சார்னா, இது யூனிக்ஸ் இல்லை அப்படின்னு வந்து அந்த ஜி வந்து எதுக்குன்னு கேட்காதீங்க, அது சும்மா வந்து அவர் வச்சார். GNU is not யூனிக்ஸ்ன்னு வந்து வச்சார். ஸோ இவங்க வந்து ஒரு GNU ஹேர்டுன்னு வந்து ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து பண்ண பார்க்குறாங்க. பட் யா, அது கிட்டத்தட்ட 30 வருஷமாக போயிட்டுருக்கு. பட் ஆனால் ஒன்றும் வரல. ஸோ அதுதான், முடிஞ்சால் நீங்கள் வந்து இந்த ஹெல்ப் ஜிஎன்யூவில் போயிட்டு அவங்களை எப்படி எப்படிலாம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு வந்து நீங்கள் பார்க்கலாம். ரைட், ஸோ அதுதான் வந்து விஷயம். ரைட், ஸோ யா, இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த GNU பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ வந்து லைனஸ் டோர்வால்ட்ஸ்ன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ யார் இது? ஏதோ இந்த ஆசாமி தான் அவர். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அவரோட கிட்டப் ப்ரொஃபைல். இங்கே தான் வந்து அவர் கோடெல்லாம் இருக்கும். ரைட், ஓகே. ஸோ அவரோட கிட்டப் ப்ரொஃபைலையும் நான் போட்டுடுறேனே, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். புரியலனாலும் போய் பாருங்கள். ஓகேங்களா? தப்பு எதுவும் இல்லை, போக போக புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து மினிக்ஸுன்னு வந்து ஒரு OS வந்து யூஸ் பண்ணியிருந்தார். பட் அவருக்கு வந்து ஒரு ஆசை, லைக் அவரோட கம்ப்யூட்டருக்கு வந்து அவரே வந்து ஒரு ஓஎஸ்ன்னு இல்லை, கேர்னல், ஒரு கணினி ஏப்பான்னு எழுதணும்னு ஆசை. அதுக்கு வந்து லினக்ஸுன்னு வந்து வச்சார். இது வந்து கேர்னல் தான் சொல்லணும். ஓகேங்களா? அதாவது ஜஸ்ட் அந்த ஹார்ட்வேர்லாம் இருக்குங்களா, ப்ராசஸர் அப்படிலாம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இயக்கிறது. அப்புறம் ஹார்ட் டிஸ்க்கு, ரேம் அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இயக்கிறது தான் இந்த லினக்ஸ் கேர்னல். ஸோ அப்படின்னு ஒன்று வச்சார். அது வந்து என்னாச்சுன்னா, இந்த ஜிஎன்யூவோட சேர்ந்து ஃபைனலாக வந்து என்னாச்சுன்னா இந்த மாதிரி மாறிடுச்சு. GNU/லினக்ஸ்ன்னு மாறிடுச்சு. அதாவது பல விஷயம் வந்து இந்த ஜிஎன்யூவில் வந்து இருக்கிறது தான் வந்து லினக்ஸில் யூஸ் பண்ணுறாங்க. இந்த லினக்ஸ் மேலே வந்து GNU rape பண்ணி தான், அதாவது என்ன சொல்கிறது, இந்த லினக்ஸ் தான் வந்து இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மட்டன் பிரியாணியில் இதுதான் மட்டனுன்னு வச்சுக்கோங்களேன். பட் வெறும் மட்டனை சாப்பிட முடியுமா? அது அரிசி போட்டு மசாலா போட்டு பிரியாணி ஆக்கணும் இல்லைங்களா? அந்த பிரியாணி ஆக்கிறது தான் இந்த GNU. ஓகேங்களா? அதான் யோசிச்சு பாருங்கள், வெறும் மட்டன் உங்களுக்கு பிடிக்குமா, மட்டன் பிரியாணி பிடிக்குமா? ஓகேங்களா? அந்த பிரியாணி ஆக்கிறது தான் GNU. இது வந்து மட்டன்னா, இது ஆடுனா, இது வந்து பிரியாணி மாஸ்டர்னு வச்சுக்கலாம் அந்த GNU. So அதுதான் ஒரு லினக்ஸை சுவையாக்கி உங்களுக்கு தருது. இந்த உபன்ட்டுவும் அதிலிருந்து வந்த ஒரு திரிவு தான். ஓகேங்களா? ஸோ அதுதான். ஸோ அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து ஒரு Free Software Movement பற்றி ஒரு சின்ன இது, லைக் எனக்கு புரிஞ்சதை வந்து நான் சொன்னேன். பட் இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது. இப்போ தமிழ் லினக்ஸ் கம்யூனிட்டிஸ்ன்னு இருக்குது. ஸோ இந்த பேஜுக்கு போனீங்கன்னா இருக்கும் அது. நான் இதெல்லாம் இந்த லிங்க்கெல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ரைட், இந்த தமிழ் லினக்ஸ் கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்குது. இதில் போய்ட்டு நீங்கள் கேள்வி கேட்கலாம். தமிழ் டைப்பிங்கில் கூட கேள்வி கேட்கலாம், அதெல்லாம் பிரச்சனைலாம் இல்லை. ரொம்ப டெடிக்கேட்டட் கம்யூனிட்டி. இது வந்து ரொம்ப நாளாக இருக்கிற கம்யூனிட்டி ஐலக்ஸி. ஸோ இந்த ஐலக்ஸின்னு போட்டிங்கன்னா இருக்கும். இல்லை போய் கான்டாக்ட்னு போட்டிங்கன்னா இங்கெல்லாம் கான்டாக்ட்லாம் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு மெயிலிங் லிஸ்ட் இருக்குது, ஃப்ரீ லிஸ்ட் அப்படின்னு. ஸோ ஸோ அது எங்கே போச்சு? ஸோ இங்கே அடிச்சிங்கன்னா வரும், ஐலெக்ஸி மெயிலிங் லிஸ்ட்டுன்னு அடிச்சிங்கன்னா வரும். பட் அஃப்கோர்ஸ் நான் திருப்பி பின்னாடி போயிடுறேன். ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் பலர்கிட்ட வந்து மெயில் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். லைக் எனக்கு லினக்ஸில் ஆர்வம் இருக்குது, நான் எப்படி பண்ணுறேன், நிச்சயமாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஃபாஸ்ட் யுனைடெட் வந்து இந்தியா முழுக்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்தியா முழுக்க இதுக்கும் வந்து ஒரு ஃபாரம் இருக்குது. ஃபாரம்னா நீங்கள் அங்கே கலந்துரையாடலாம். ஓகேங்களா? ஸோ அப்படிலாம் வந்து இருக்குது. ஸோ அதுதான் ஐலெக்ஸி வந்து மாதம் மாதம் ஒரு மீட் நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராமராக வரணும். ஓகேங்களா? ஸோ கணினி விடி எழுத்தாளராக நல்லா வரணும் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்து இந்த குரூப்ஸ்லாம் சேர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். சுதந்திர கணிப்பான் கணினி இயக்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்றும் கேட்கலாம், அப்போது இவங்களுக்கெல்லாம் காசு எப்படின்னு. ஓகேங்களா? ஸோ அதுதான் ஒன்று இந்த சர்வீசஸ். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்காக நீங்கள் சாஃப்ட்வேர் எழுதி தரலாம், இல்லாட்டினா அந்த சாஃப்ட்வேரில் அவங்களுக்கு ஏதோ புது ஃபீச்சர் வேணுன்னா நீங்கள் அதை பண்ணி தரலாம். எல்லாம் ஓப்பன்னால பல ஃப்ரீ சாஃப்ட்வேர் சேர்த்து ஒரு ஃப்ரீ சாஃப்ட்வேர் பண்ணலாம். ஸோ இதோடைய பொட்டென்ஷியல் வந்து லிமிட்லெஸ். ஃப்ரீ சாஃப்ட்வேரோடைய பொட்டென்ஷியல் வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா லிமிட்லெஸ் இது. ஓகேங்களா? ஸோ அதுதான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மைக்ரோசாஃப்ட்லாம் கூட இந்த பல விஷயங்கள் வந்து லினக்ஸ் வச்சு தான் ஓட்டுறாங்க. ஆப்பிள் கூட வந்து அவங்க சர்வர்ஸ்லாம் வச்சுருந்தாங்கன்னா லினக்ஸாக தான் இருக்கும். ஏன்னா பல பேர் வந்து பண்ணுற சாஃப்ட்வேர் எந்த ஒரு நிறுவனத்தாலையும் கைப்பற்ற முடியாது. ஸோ அதுதான் வந்து ஒரு விஷயம். ஸோ இதுதான் வந்து இந்த Free Software Movement பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறிய விஷயம் சொல்கிறேன். பட் நாளைக்கு வந்து இன்னும் விரிவாக கூட நான் ஒரு வீடியோஸ் போடுவேன். பட் தயவுசெய்து ஃப்ரீ சாஃப்ட்வேர்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஏன் அது இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் வந்து ஒரு உண்மையான சாஃப்ட்வேர், அதுதான் வந்து உங்களை உண்மையாக விடுதலை செய்யும் அப்படின்னும் வந்து உணர்ந்துடுங்க. அப்படி உணர்ந்தால் உங்கள் கணினி வாழ்க்கை, ஒரு கணினியோடு நீங்கள் பண்ணுற பயணம் நல்லா சுமூகமாக இருக்கும். ஸோ அதுதான். எனிவே, வீடியோ பார்த்துட்டு இருக்கு, நன்றி, வணக்கம். அடுத்த தடவை பார்க்கும் வரை விடைபெறுவது கார்த்திகேயன்.